வணக்கம். முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமான கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு அளப்பரியாத நன்மைகள் உண்டாகும். அப்படி இருக்கும்போது இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முருகப்பெருமானுக்குரிய திதியான சஷ்டி திதி அப்படிங்கிறது வரும்போது அந்த அன்னைக்கு நம்ம செய்கிற வழிபாடு கூடுதல் பலனை தரக்கூடியதாகவே இருக்குது. அப்படிப்பட்ட நாளில் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு பாட வேண்டிய பாடலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பாக் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுறது சஷ்டி திதி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கார்த்திகை மாத மாதத்தில் வரக்கூடிய சஷ்டிக்கு அதிக அளவில் பலன் இருக்குது அப்படிங்கிறதும், அந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி அன்று முருக பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதும் கூறப்படுது. மற்ற நாட்களில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலைனாலும் இந்த வளர்பிறை வளர்பிறை சஷ்டி தினத்தில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகப்பெருமானுக்குரிய ஆலயங்களாக திகழ்வதுதான் அறுபடை வீடுகள். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி இந்த ஆறு ஸ்தலங்களுக்கும் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் இந்த ஆறு ஸ்தலங்களில் ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. ஒவ்வொரு கிரகத்தின் அருளும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அந்த பலன்கள் அனைத்தையும் பெறுவதற்கு பலரும் மகா சஷ்டி விரத நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆலயமாக சென்று வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. இந்த மாதிரி அறுபடை வீடுகளுக்கு செல்ல இயலாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கும் போக முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செஞ்சு அவருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தெய்வம் ஏற்றி வைக்கணும். அதுக்கப்புறமா முருகப்பெருமானின் இந்த பாடலை ஒரே ஒரு முறையாவது கூறுறது ரொம்பவுமே நல்லது. முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இந்த ஒரு பாடலை பாடுறவங்களுக்கு அறுபடை வீடுகளுக்கு சென்று முருகனை முருகப்பெருமானை தரிசனம் செய்ததுக்குரிய பலன் கிடைக்கும். இந்த பாடல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். Thank you.